ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி இருபத்தொம்போது முதல் Paytm அக்கவுண்ட் வாலெட் சேவை முடக்கு, ரிசர்வ் வங்கி அதிரடி உத்தரவு. Paytm அக்கவுண்டில் மற்றும் வாலெட்டில் உள்ள பணம் என்ன செய்யலாம், முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே D S World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Paytm savings account, Paytm account யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மெயில் ஒன்று ரிசீவ் ஆயிருக்கு. அந்த மெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்ஜெக்டில் Important update Paytm Payments Bank account slash wallet அப்படின்னு போட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா Paytm Payments Bank dear customer, இதை அப்படியே ஃபுல்லாக இங்கிலீஷில் போட்டிருக்கு. நான் அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். அன்பார்ந்த வாடிக்கையாளரே, இருபத்தொம்போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறகு Paytm பேமெண்ட்டில் வங்கி கணக்கு, வாலெட் புதிய டெபாசிட்களை ஏற்கவோ அல்லது கடன் பரிவர்த்தனைகளை அனுமதிப்பதையோ கட்டுப்படுத்தும் உத்தரவை இந்திய ரிசர்வ் வங்கி, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ளது. இருபத்தொம்போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறகு உங்களால் உங்கள் Paytm பேமெண்ட்ஸ் வங்கி கணக்கு வேலட்டில் டெபாசிட் ஆட் செய்யவோ பணத்தை சேர்க்கவோ முடியாது என்பதை நினைவில் கொள்ளவும். இருப்பினும் இருபத்தொம்போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறகு தற்போதைய இருப்பிலிருந்து உங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல இல்லை வேலட்ல பணம் வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அதை எடுப்பதற்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காங்க. இந்த உத்தரவு உங்கள் தற்போதைய நிலுவைகளை பாதிக்காது. உங்கள் பணம் வங்கியில் பாதுகாப்பாக உள்ளது. மேலும் ஏதாவது உதவினா டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் பயன்பாட்டில் உள்ள உதவி பிரிவு வழியாக எங்களை தொடர்பு கொள்ளவும். Paytm bank dot com slash contact அப்படின்னு போட்டுருக்காங்க. அப்படின்னு போட்டு thanks and regards Paytm Payments Bank Limited. பணத்தை ஆட் பண்ண முடியாது, ஆனால் உங்கள் வாலெட்டில் உள்ள பணத்தை வந்து நீங்கள் பத்தொன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி உங்கள் பணத்தை வித்ட்ராவல் பண்ணிக்கலாம், பணம் சேஃபாக உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.